ஹாய் சொல்லு. யார் மூஞ்சில தெரியுது? யார் மூஞ்சிது? நம் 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 தப் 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 ப. எப்படி செய்யணும்? செய். பல்ல கட்டு, பல்ல கட்டு. ஈ ஈன்னு கட்டு, ஈன்னு கட்டு. ஹாய். யாரும் வரமாட்டா. ஏந்திரி, கீழே விழுந்துடாத. யாரும் வரமாட்டாங்க போல இருக்கு, போ. ஹாய் சொல்லு. ஹாய். சாப்பிட்டீங்களா நீங்களே? டக் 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 டக். அம்மா அம்மா சொல்லுடா, அம்மா சொல்லு. அம்மா அம்மா. டங் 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 டங். அம்மா சொல்லு. என்ன நாக்க நாக்க நீட்டுற? ஐயோ காட்டு பேய். என்ன நாக்க நாக்க நீட்டுற? நாக்க காட்டு. என்னடா இது? ஆடே, என்னடா நாக்கு இது? ஞா, ஞா, ஞா. ஞா, ஞா. சேட்டை சேட்டை, சின்ன சேட்டை. நாக்க பாரு, சின்ன நாக்கு. ஓ சின்ன நாக்கு. வலை நக்குற. ஆதீன் ப்ரோ வாங்க வாங்க. How are you? நல்லா இருக்கீங்களா? ஹாய், வணக்கம், மதிய வணக்கம். என்ன ப்ரோ சாப்பிட்டாச்சா? அங்க என்ன மணி ஆகுது இப்ப? இங்க இப்ப அண்ணா சொல்லு, அண்ணா சொல்லு. பேபி குயிட், நீ அழகா இருக்கியாண்டா. அப்படிங்களா? ரொம்ப தேங்க்ஸ்பா. ஐயோ வலையில கடிக்காத, உடைச்சிடாத. அடிக்கிறியா அம்மாவ? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா? இந்த டைம் வந்து 10:30 ஆகுதா? இங்க மணி வந்து கரெக்டா 1ப்பா. சேனல் TEATime sister, உங்களுக்கு போரூர் ஏரியாவா? இல்லப்பா, அந்த ஊர் எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாது. கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா எங்க இருக்குன்னு தெரியல. ஐயோ பாப்பா விழுந்துடாத. நீ எங்கேயும் போக கூடாதுதான் செல்ல காமிச்சிட்டு நிக்கிறேன் நானு.
சமைச்சோம். லஞ்ச் வந்து லெமன் சாதம், தேங்காய் சாதம், அப்புறம் வந்து தோசை, சாம்பார். அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் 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 சாப்பிட்டாச்சு. கீழே விழுந்துடாத. சாப்பிட்டாச்சு ப்ரோ. சாமி அந்தாண்ட கல் இருக்கு பாரு, இந்த பக்கம் வா. உழுந்துடாதடா. இருக்கு அம்மா வீடு. பூச்சாண்டி. ஐயோ இங்க பாரு, காக்கா காக்கா வருது பாருடா, காக்கா வருது பாருடா. தீன் ப்ரோ போயிட்டீங்களா? அனிதா, அனிதா வாடா, இங்க வா, உன் பொண்ணால கையால ஒரு டீயை போட்டு கொடு. ஐயோ ஐயோ ஐயோ, தள்ளி விட்றாதீங்க. எந்த ஊர்? நான் வந்து மலேசியால இருந்து பேசுறேன். அப்படிங்களா? நாங்க வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல சீர்காழிப்பா. ஹாய் சௌமியா, செம்பருத்தி சிஸ்டர் வாங்க, நல்லா இருக்கீங்களா? சும்மா அப்படியே அம்மா வீடு பக்கத்துல தான் இருக்கு, அதனால வந்தோமா சரின்னு சொல்லிட்டு இங்க கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப வணக்கம் வணக்கம் சிஸ்டர் வாங்க.
என்னடா இது?
நாய்க்குட்டி துரத்து, சி, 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 நாய், நாய்.
இந்த அம்மா அம்மா
மாமா அப்பா சி, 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 போ, போடு.
என்ன அம்மா
கேளு அனிதா பாரு.
என்ன அனிதா பாருண்ணா என்ன
மதிய வணக்கம். வணக்கம். பேசியாச்சு, ட்ரெஸ் மாத்துறாங்க.
நானு நீங்களா?
பாத்திருக்கீங்களா? எனக்கு மயிலாடுதுறையிலலாம் கடைலாம் எதுவும் தெரியாதுப்பா. நான் சீர்காழி தான், நான் டிஸ்ட்ரிக்ட் மயிலாடுதுறை. அப்புறம் வந்து பாப்பாலாம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க சிஸ்டர். நல்லா இருக்காங்க. பெரிய பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்க, சின்ன பாப்பா என் கூட இருக்காங்க. இப்போ சும்மா அம்மா வீட்டுக்கு வந்த, பக்கத்துல தான் அம்மா வீடு. சரின்னு சொல்லிட்டு சும்மா வந்து தனியாக இருக்க ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னு எல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்களா, சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு. அப்பா பார்த்துக்குது. அப்படிங்களா? குட்டு குட்டு சொல்லியிருக்கீங்களா? சரி, குட் குட். இப்போ குட்டுன்னு இங்கிலீஷில் எழுதணும் அப்படின்னா ஸ்கூல் லைஃப் ஞாபகம் தான் வரும். நம்ம ஏதாவது கரெக்டாக எழுதிட்டோம் அப்படின்னா வந்து 100க்கு 100 போட்டு ஒரு முட்டை போட்டு பக்கத்தில் குட்டு பி குட்டுன்னு போடுவாங்க சிஸ்டர். அந்த ஞாபகம் வருது எனக்கு. அது போல் இப்போ நீங்கள் குட்டுன்னு போட்டு ஞாபகம் மூத்திட்டீங்க எனக்கு.
தீன் ப்ரோ என்ன போயிட்டீங்களா? ஒரு 2-3 மெசேஜ் தான் பண்ணீங்க, அதுக்குள்ள காலி ஆயிட்டீங்க, ஓடிட்டீங்களோ? நான் சும்மா தான் லைவ் வந்தேன், சரி சும்மா தான் உட்காந்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பர். ஆமாம் ஆமாம், சூப்பர் சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கா? பசங்களாம் இருக்காங்களா? உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? சொல்லுங்க சிஸ்டர். இது வந்து எங்கள் அம்மா வீட்டு கொல்லைப்பக்கம். இது சும்மா வந்து வந்து சைடு பார்க்கலான்னு. என்ன சமையல் சிஸ்டர்? அதான் காலையிலேயே சமைச்சாச்சு சிஸ்டர். காலையிலேயே வந்து லெமன் சாதம் செஞ்சேன்னா அப்புறம் பாப்பா சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தேங்காய் சாதமும் செஞ்சேன். அப்புறம் தோசை, கொஞ்சம் சாம்பார் நைட்டு வச்சு சாம்பார் இருந்துச்சு, அதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு செஞ்சாச்சு. சமைச்சு முடிச்சாச்சுங்கிறனால வேலை பார்க்குறீங்க இல்லை வீட்டில் இருக்கீங்களா? கணவன் என்ன வேலை பார்க்குறாங்க? நான் வீட்டில் தான் இருக்கேன். 2 பொண்ணு இருக்காங்க எனக்கு, பாப்பா. அவங்கள பார்த்துட்டு நான் வீட்டில் தான் இருக்கேன். எங்கேயும் வேலைக்கு நான் எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருக்கேன். கணவர் வந்து சும்மா வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. தப்பா நினைக்க வேண்டாம், லைவ் வேண்டாம் சிஸ்டர், லைவ்ல வேண்டாம் சிஸ்டர். அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகேப்பா, சரி, சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம். இல்லை தப்பா நினைக்கல. அங்கே துரத்துனதும் நாய்க்குட்டி வந்து இங்கே படுத்துருச்சு. இந்த நாயெல்லாம் சின்ன வயசுல இருக்கிறப்ப இங்கேயே வந்து வளர்ந்த நாய்க்குட்டி இது. இது பெருசாயிடுச்சு. அப்போ அங்கே உக்காந்துருக்க இடத்துல வந்து படுத்துச்சு. துரத்தி விட்டதும் தூக்கிட்டு இங்கே வந்து படுத்துச்சு. ஓகேன்னு சொல்றீங்களா? Okay okay sister. Review message ஏதோ வருது, என்னன்னு தெரியலையே. நீங்க சாப்பிட்டீங்களான்னு வந்திருக்கு. நான் சாப்பிட்டேன், காலையிலேயே சாப்பிட்டாச்சு. காலையிலே தோசையும் சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு சாப்பாடு இருக்கு. அதனால கொஞ்சம் ஃப்ரீயா தானே இருக்கோம், சும்மா தானே உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க இருந்தா கூட பாப்பா இருப்பா, அவங்கள பாக்குறதா நேரம் கரெக்டா இருக்கும். இங்க வந்தா எங்க வீட்டுக்கார, எங்க தம்பி ஒய்ஃப் இருக்காங்க. அப்புறம் வந்து அம்மா இருக்கு, அப்பா இருக்காங்க, எங்க அம்மா அப்பா இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பாப்பா பார்த்துப்பாங்கல்ல, அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு லைவ் போட்டது. உங்க அம்மா வீடு சூப்பரா இருக்கு. இது இப்பதான் வந்து கட்டிட்டு இருக்காங்க சிஸ்டர். இது இப்ப ஃபேஸ் கூட நிக்குது. இது வந்து எப்படி சொல்றது, இதுல வந்து அம்மா வீடு வந்து இப்பதான் கட்டிட்டு இருக்காங்க. எங்க வீடு சாதா ஒரு கூரை வீடு தான் எங்க வீடு. இது வந்து இப்ப கட்டிட்டு இருக்காங்க, இப்படியே நிக்குது. அதுக்குள்ள தம்பி மேரேஜ் பண்ணிட்டாங்கங்கிறதுனால கட்ட ஆரம்பிக்கலை, எல்லாம் அப்படியே இருக்குது. அது எப்போ கட்ட போகிறாங்கன்னு தெரியல. ரொம்ப ஹை ஃபேமிலி அப்படிங்கலாம் நம்ம சொல்ல முடியாது. நார்மலாக உள்ள ஃபேமிலி ஒரு வீடு கட்டணும்னா எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அதனால வந்து இது வரையும் முடிச்சிருக்காங்க. இன்னும் கட்டுறது கொஞ்சம் வேலைலாம் நிறையாவே இருக்கு. கட்டட்டும், மூலமாக கட்டுவாங்க. எங்கள் வீடு வந்து அதோ ஒரு கூரை வீடு தெரியுதுல, அதுதான் எங்கள் வீடு சிஸ்டர். அது நான் தான் அங்கே பிறந்து வளர்ந்து இருந்த வீடு அந்த வீடு தான். இப்பயாச்சும் இப்படி இருக்கு. நான்லாம் சின்ன பிள்ளைய ஒரு 10வது படிக்கும் போது 9வது படிக்கும் போதெல்லாம் அந்த அந்த ஃபீலிங்லாம் மழை வர டைம்ல தான் தெரியும். ஏன்னா எப்படி சொல்றது, அப்பெல்லாம் அதெல்லாம் ஒரு விஷயம். அதெல்லாம் ஞாபகம் மூட்டினா மனசு கஷ்டப்படும். அப்படி இருந்த நம்ம வந்து இப்போ கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது முன்னேறிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் சொல்லுங்க, என்ன விஷயம்? ஊர்ல மழையெல்லாம் பெய்யுதா? இங்க வெயில் சும்மா தாக்கு தாக்குன்னு தாக்குது. அப்படிங்களா? மழைலாம் எப்பயாச்சும் நேத்தி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சுது ப்ரோ. ஈவினிங் டைம்ல பெஞ்சிச்சு. சரியான காத்து, சரியான இடி மழை அப்படி பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லை. இப்ப வந்து சரியா வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. வெளியிலயே வர முடியல. நீங்களே தெரியுமே, இதோ செல்லிலேயே காமிக்கிறேனே, இவ்வளோ வெயில் அடிக்குது. சரியான வெயிலா இருக்கு. ஒரு சில காலத்துல வந்து ஆடி மாசம் வந்து ஆனி மாசம் பிறந்த உடனே மழை வந்த சமயம்லாம் இருக்கு. இப்ப ஆனி பிறந்துருச்சு, ஆனா இப்ப மழை வரல. இப்ப கரெக்டா வந்து ஐப்பசி மாசத்துலதான் மழை பெய்யும் போல. ஆனா அந்த அளவுக்கு வெயில் இருக்கு, அதே மாதிரி மழையும் இருக்கும். அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க வெளியில இருக்கீங்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? அடுத்த லைவ்ல வருகிறேன் சிஸ்டர். உங்க கூட பேசுனது மிகவும் சந்தோஷமா இருக்கு. அப்படிங்களா? உங்க லைஃப் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். நான் லைவ் போட்ட உடனே வந்துடுறீங்க, அதனால ரொம்ப நன்றி. இப்போ சீக்கிரமா போறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சரி போயிட்டு வாங்க. அடுத்த லைவ்ல வாங்க நைட்டு. கண்டிப்பா எதிர்பார்ப்பேன். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கப்பா. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம். ரொம்ப நேரமா கொல்லையில நிக்கிறோம், வெயிலா இருக்கு. நம்ம வீட்டில் போய் உட்காந்து கிடக்கலாம். அங்கே எல்லாம் எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் வந்து கச கசகசன்னு பேசிட்டே இருக்காங்களா, சரி அதனால தான் சரின்னு சொல்லிட்டு கொல்லை பக்கம் வந்தோம். நான் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. இன்னும் எனக்கு மேரேஜ் ஆகலை. பார்ப்போம், பார்த்து கொண்டே பெண் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்படிங்களா? Super super super. பாருங்க, நல்ல ஃப்ரெண்ட், நல்ல பொண்ணாக பாருங்க. உங்கள் மேரேஜ் பண்ணும்போது எங்களுக்கு இன்விடேஷன் கொடுங்க கண்டிப்பாக.
லைக் போட்டுட்டீங்களா? ரொம்ப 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 நன்றி ப்ரோ. ரொம்ப thanks. நீங்க இப்பதான் வந்திருக்கீங்களா, இல்ல லைவ்ல வரீங்களா, இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா முன்னாடியே? கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ. கண்டிப்பாக வருகிறேன். இன்னும் ஒரு 2 வருடம் கழிச்சு. அப்போ இன்னும் 2 வருஷம் இருக்கா? அப்பனா நீங்க இப்ப ரீசெண்டா தான் போயிருப்பீங்களோ ஊருக்கு? எத்தனை வருஷம்னு தெரியல. எப்படியும் அங்க போனா ஒரு 5 வருஷம் 3 வருஷம் அப்படின்னு வருஷ கணக்குல தான் போவாங்க. இப்பதான் உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சேன். அப்படிங்களா? Thanks bro. வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புறேன். ஆனால் வீட்டுக்கு போனால் அம்மா அப்பாலாம் இருக்காங்களா, கொல்லை பக்கமே நின்றுட்டு இருக்கேன். பாருங்க, பேஸ் மட்டம் போட்டிலாம் வளர்ந்துருச்சு பாருங்க. அது எப்போ கட்ட போறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க எவ்வளோ செடி இருக்கு பாருங்க. கீரைலாம் போட்டு வச்சிருக்காங்க எங்கள் அம்மா. கீரைலாம் போட்டு எல்லாம் பழுத்து எல்லாம் பறித்து சாப்பிட்டாச்சு போல. இதெல்லாம் வந்து சும்மா பூண்டு செடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பூண்டு செடி போட்டு கிடக்கு. வெறும் எல்லாம் வளர்ந்து போய் இருக்கு. எப்போ இந்த வீடு கட்டுறதுக்கு வந்து நேரம் வரப்போகுதுன்னு தெரியல. எனக்கு ஊர் வந்து ராமநாதபுரம். ஆஹா, ரொம்ப தூரமா இருக்கீங்களே ப்ரோ. அப்படிங்களா? Super super.
நானே இந்த 2000 உனக்கு 10ஆம் தேதி தான் தரேன்.
மலேசியாவில் என்ன டைம் ஆகுது இப்போ ப்ரோ? தீன்னு ஒரு ப்ரோ பேசுனாங்க. அவங்க பத்திரன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சவுதியில இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எப்பயாச்சும் வருவாங்க லைவுக்கு. ஆனால் எனக்கு வந்து நான் லைவ் வரப்ப ஃபர்ஸ்டெல்லாம் லைவ் போடும்போது எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட்டு ஃப்ரெண்டு அவங்க. ஒரு 4-5 பேர் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. லைவ் போட்ட உடனே வந்துருவாங்க. அந்த பேட் கமெண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. நல்லா க்ளோஸாக பேசுவாங்க. நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு பர்சனாக இருந்தாங்க அவங்க. மலேசியாவில் சொந்தமாக ஹோட்டல் வைத்து கொண்டிருக்கிறேன். அப்படிங்களா? Super super super. சொந்தமாக வச்சிருக்கீங்களா? அந்த ஹோட்டலில் தான் நீங்கள் இருக்கீங்களோ? ராப்த. ம் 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 ம்.
அப்ப அங்கேயே செட்டில் ஆயிட்டீங்களோ? இப்ப டைம் என்ன ஆகுது அங்க? மலேசியா ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களும் நானும் சேர்ந்து ஹோட்டல் ஆரம்பிச்சு இருக்கிறேன். ஓ, ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கீங்களா? Okay okay okay. அங்கெல்லாம் டிஷ் எல்லாம் எப்படி இருக்கும்? நம்ம ஊர்லலாம் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இருக்குமா, இல்ல டிஃப்ரெண்டா சாப்பிடுவாங்களா மலேசியாவுலலாம்? சப்பாத்தி மட்டும் சாப்பிடுவாங்களோ? புரோட்டா சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல சரியா. வெளிநாடு போன ஃப்ரெண்டுங்கள்லாம் சொன்னாதானே தெரியும் ஏதாவது. அங்கே அங்கே என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. சூப்பர் ப்ரோ, இதே மாதிரி நீங்க இன்னும் பல ஹோட்டலை வந்து ஆரம்பிச்சு நல்லபடியா இருக்க கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். இங்கேருந்து நம்ம ஊர் தமிழ்நாட்டிலேருந்து போய் மலேசியாவில் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அது அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். பாப்பா வேற ஏதோ சேட்டை பண்றாங்க போல இருக்கு. எங்க தம்பி ஒய்ஃப் வந்து ஏதோ பேசிட்டு இருக்காங்க. 2:30யா? ஒரு ஒரு ஊருக்கு ஒவ்வொரு டைம் இருக்குமா ப்ரோ? சவுதியில துபாயா சவுதியா? அவங்க சவுதின்னு நினைக்கிறேன். சவுதியில 10:30 மணின்னு சொன்னாங்க அந்த பையன். இப்போ வந்தாங்க அந்த ப்ரோ, அவங்க வந்துட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து 2:30 ஆகுதா? இங்கே வந்து 1:15 ஆகுது மணி. எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்குமா? அப்போ நம்ம ஊர்லலாம் எப்படி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி தான் அங்கேயும் சாப்பாடு போல. ம். நீங்கள் இங்கே அங்கன்னா ஃபேமிலியாக இருக்கீங்களா, இல்லை அப்பா அம்மா எல்லாரும் கூடயும் இருக்கீங்களா, இல்லை தனியாக நீங்கள் ஃபாரின் போயிருக்கீங்களா? நம்ம ஊர்ல என்ன கிடைக்குமோ எல்லாமே கிடைக்கும். அப்படியா? சரி சரி ப்ரோ. அப்படி இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை எங்க வீட்டு மேல நிறைய வளர்ந்து இருக்கு. ஒரு காலத்துல வயசு பொண்ணுலலாம் என்ன செய்வோம் அப்படின்னா, பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் பறிச்சு தலைக்கு தேய்ச்சி கருப்பாகும் முடியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் செஞ்சுட்டு கிடந்தது. இப்பெல்லாம் எங்க அதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இருக்கு? காலைல ஏந்திரிக்கிறது, அடுப்பு, சமையல், சாப்பாடு, அரிசி, குழம்பு, பருப்புன்னு தான் போயிட்டு இருக்கு. அப்படிங்களா? சூப்பர் சூப்பர் சிஸ்டர். இன்னும் ஓகே ஓகே ஓகே. சும்மா அந்த சைடு வரோம். எங்கேயும் நாங்கள் அம்மா தூரம் போனது கிடையாது. நாங்கள் அந்த சைடு வந்தா இந்த ஹோட்டல் பேர் சொன்னா நாங்கள் வந்தா நீங்க என்ன செய்வீங்க? மணி மணி வா சிவா, நல்லா இருக்கியா? சௌமி ஹாய்டின்னு மெசேஜ் பண்ணிருக்கியா? உங்க ஃபேஸ் தெரிய மாட்டேங்குது. இங்க வெயிலா இருக்குப்பா, அதனாலதான் பேக் கேமரா போட்டிருக்கேன்.
சிவா வா வா, நல்லா இருக்கியா? உன்னோட வீடியோக்கெல்லாம் நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன், சரி லைக் போட்டுக்கிட்டு இருக்கேன், சரியா? நான் ரெகுலராக உன் வீடியோ பார்க்குறேன். சாப்பிட்டியாடி? சாப்பிட்டேன், காலையிலே சாப்பிட்டேன் சிவா. நீ சாப்பிட்டியா? தம்பி பாப்பாலாம் என்ன பண்ணுறாங்க? அண்ணன் எங்க வேலைக்கு போயிட்டாங்களா? எங்கள் அண்ணன் ஊரில் பார்க்குறாங்க, ஹோட்டல் தான், தனியாக தான் இருக்கேன். அப்படியா, சரி. அண்ணனுக்கெல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சா ப்ரோ? எல்லாரும் நல்லா இருக்காங்க. ரொம்ப நன்றி சிவா, லைவ்ல மெசேஜ் பண்ற, ரொம்ப thanks, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. PYS Priya hi Soumi, எப்படி இருக்க பிரியா அப்படி கேட்டிருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா பிரியா? அண்ணா ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க, எங்கள் சப்ஸ்கிரைபரா இல்லை புதுசாக இப்போ மெசேஜ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாப்பாவை கூப்பிட்டுட்டு வந்துட்டியா? இல்லைப்பா, ஃபுல் டே வச்சுட்டாங்க சிவா. உங்களுக்கு மார்னிங் தான் போகணும். ஒரு 3:30 மணிக்கெலாம் போனோம் அப்படின்னா ஸ்கூலில் விட்டுருவாங்க. 4 மணி பக்கம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன். இப்போ அவங்க ஃபுல் டே போயிட்டு இருக்காங்க நேற்றுலேருந்து. உங்க அக்கா அக்கா நீயா? வாக்கா, எங்க அக்கா தானே நீ? பிரியாக்கா என்னக்கா பண்ற? சாப்பிட்டியா? நீ லைவ்ல வந்துட்டியா? ஏதோ நல்ல வேளை பேர் சொன்னீங்க, என்னை கலாய்க்காம. மாமாவா இருந்தா கலாய்ச்சிருப்ப. மணி மணின்னு பேசுறாங்களா உங்க சிவா தான் பேசு. சிவகாம சுந்தரி சிரிக்கிறியா நீ? சாப்பிட்டியா? மாமா இருக்காங்களா? மாமா கொஞ்சம் பேச சொல்லு, நான் பேசுறேன். நீ தான் கூப்பிட போவியா? சின்ன பாப்பா எங்க? சின்ன பாப்பா அம்மா வீட்டில் தான் சிவா நிற்கிறேன், உட்காந்துருக்கேன். அங்கே யாருமே இல்லை பக்கத்துலலாம், பேசக்கூடாது, கடுப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சா. சரி வேலைலாம் காலையிலே முடிஞ்சிச்சு, அதனால நான் இங்கே வந்துட்டு அம்மா வீட்டுக்கு வந்தேன். சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போயிடலாம் அப்படின்னு. அண்ணனும் மதியம் தானே வருவாங்க, அதனால. பிரியா அக்காவா? ஆமாம் ஆமாம், பிரியா அக்கா தான். சென்னை சென்னை பிரியாங்கிறவங்க மணி மணின்னு வர்றது எல்லாமே என் ஃப்ரெண்டு. அப்புறம் வந்து பிரியான்னு வர்றது என்னோட சிஸ்டர். அவங்க சென்னையில் இருக்காங்க, அதான் கொஞ்சம் க்ளோஸாக பேசிட்டேன். பிரியாக்கா ஒரு லைக் போடுக்கா. சிவா லைக் போடு சிவா. இல்லடி மாமா ஒர்க்குக்கு போயிட்டாங்க. ஒர்க்குக்கு போயிட்டாங்களா? பாப்பா ஸ்கூல் போணுச்சா? பிரியாக்கா லைக் போடுக்கா. என்னக்கா ஒரு லைக்ல இருக்கு? தங்கச்சி பாவம் இல்லக்கா, உனக்கு பாவமா தெரியலையா? சிவா ஒரு லைக் போடுடி. போட்டேன்டா. எங்க போட்டிருக்க? ஒரு ஒரு லைக் தான் காமிக்குது. ஓகே, எல்லாத்துக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. 2 அண்ணனுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க சீட்டாங்க. அப்ப லாஸ்டா சரி, உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல வந்து மேரேஜ் ஆயிடும் ப்ரோ. பிரியாக்கா லைக் போடுக்கா. இந்த ப்ரோ தான் வந்து லைக் போட்டிருக்காங்க, நீ லைக் போடல, போய் சொல்லாத.
என்ன சாப்பாடு? அத்தை நல்லா இருக்காங்களா? சரி, நம்ம வீட்டுக்கு போவோம். என்ன பண்ற? இங்க பாரு, புள்ள நடக்குது பாருக்கா. பிரியாக்கா
வீடியோ.
எங்கடா இருக்கேன்னு கேக்குறியாக்கா? இங்க அம்மா வீட்டுலதாக்கா இருக்கேன். அம்மா வீட்டுக்கு தான் வந்தேன், அதான் இங்க வந்து உட்காந்து. இங்க பாரு பாப்பாவ. ஹாய் பிரியாக்கா, ஹாய் காமிக்குது பாரு அனிதா.
மூஞ்சும் தெரிய மாட்டேதுக்கா.
தெரியாது, அது லைவ்டா. அது டீ டீ டீ.
டீ குடியா?
இந்த வரமா அக்கா, அது பூந்துக்கிட்டு அங்க போய் உளுந்துற போகுது, பூச்சாது.
டீ குடிடா. உழாது உழாது. ஐயோ வேர்க்குது, எண்ணெய் தடவணும்னு எண்ணெயை தடவிட்டு வந்தேன் இங்க இருந்து தலையில. நேத்தி தலை குளிச்சாச்சே அப்படின்னு. உட்கார்ற அம்மா, இங்க வா, உழுதுறாதீங்க சாமி. அதை அந்தாண்ட விடு அனிதா, தூக்கி அந்தாண்ட விடுறா.
வாப்பா இங்க போ, வேண்டாம்.
வேற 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 பிஸ்கட் சாப்பிடுவா.
பூனை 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 பிஸ்கெட் பூனை. இந்தா திங்கிரியா பூனை? திங்கிரியாடா? திங்கிரியா?
பிரிச்சு கையில கொடு.
இந்தா. ஏன் அப்ப சாப்பிட்டுட்டு வந்தது?
சாப்பிடலாம் இல்ல, என்ன தடவிட்டு அப்படியே வந்தா.
மூணு நம்பர் என்ன காட்டுறான் பாரு.
ஏன்பா வந்துட்டியா? ஐயோ டீ.
இல்ல
அவங்களுக்கு தெரியும். இந்த கட்டி எப்போ உடைய போறேன்னு தெரியல, பிச்சு எறிய போறாங்க.
இந்த வீடியோ
கண்கட்டிதான்.
மணினா.
கண்கட்டியாக்கா? ஐயோ அக்கா,
1.5.
உட்காரு உட்காரு, கீழே உட்காரு.
அது என்ன பெருசாகும்க்கா?
அது பழுத்துட்டுனா தானா உடஞ்சிரும். ஆனா எப்போ உடைய போகுதுன்னு தெரியல. கீழே உட்கார்றா.
இது நார்மல் கிடையாதாக்கா?
இது நார்மல் கிடையாது இது.
காமி.
ஹாய் காமிடா.
பல்ல எப்படி அடிக்குது பாரு. பிரியாம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு பிரியாம்மா போயிருக்கும் நேரம். ஒரு லாஸ்டா போயிட்டாரு இல்ல சரியான்னு சொல்லிட்டு. தங்க கீழே விழுந்துடாதடி.
நம்ம பேசுறத அவங்க மெசேஜ் அனுப்புவாங்களாக்கா? ஆ.
ஆமாண்டா, நம்ம மூஞ்சி மட்டும் தான் தெரியும், மெசேஜ் மட்டும் தான். யாரு என்ன தெரிகிறது அங்க? ஐயோ எங்க போற? டீ ஊத்திரும் வச்சிருவோம். இங்க ரெண்டே லைக் தான் வந்துருக்குது. தங்கம் இங்க பாரு தங்கம், அம்மா பாருங்க. ஹாய் குட்டி பாப்பா, நடக்கிறியாடா? என் பிள்ளை எட்டு வைத்து.